Veera Lekka.
ரெண்டாம் வருஷம் என்ன மீட்டு மலேரியா மூட்டை பூச்சியை ஒழிச்சு கா ஊர் பேர் சொல்லுகிறேன்னா தீப்புடையூர், வாப்புடையூர், வரவனூர், திருப்பையூர், கொத்தனூர், கண்டப்பங்குறிச்சி, நல்லூர், நகர், மேமாத்தூர், எரங்கனூர், கரிசு, வண்ணாத்தூர், அயிலக்குடி, மாவடந்தல், சிறுமங்கலம், சித்தூர், சாத்தியம், விளாங்காற்று, கீரம்பூர், பல்லாகம், எடையூர், வண்ணம்பாடி, புதுவிளாமாத்தூர், கொடுக்கூர், பெரம்பலூர், தொரவலூர், முகுந்தநல்லூர், பரவலூர், கச்சிப்பெருமாநல்லூர், கோமங்கலம், மணவாளநல்லூர், மணலூர், ஆலித்துக்குடி, சாத்துக்குடல், இனமங்கலம், உச்சிமேடு, நேமம், பேரளையூர், கொல்லத்தங்குறிச்சி, சத்தியவாடி, தெற்கு புத்தூர், வடக்கு புத்தூர், வேட்டக்குடி, வண்ணாங்குடிகாடு, ராஜேந்திரபட்டினம், கருவேப்பழங்குறிச்சி, கார்மாங்குடி, வல்லியம், சக்கரமங்கலம், மேலப்பாலூர், சி கீரனூர், கொடுமனூர், மருங்கூர், காவனூர், கீரமங்கலம், சி பவடங்குடி, தொழுவூர், கீழப்பாலூர், தேவங்குடி, காபுத்தூர், சிறுவரப்பூர், பெருவரப்பூர், சின்னம சிறுப்ப சிறுவரப்பூர், பெருவரப்பூர், சின்ன கொட்டுமலை, பெரிய கொட்டுமலை, ஓட்டிமூடு, பெருந்துறை, பொட்டவெளி, கிளினிமேடு, மோந்திரம், விளக்கப்பாடி, ஊவாகரம்.